பெற்றோர்களே கடுங்கவனம். ஒரு மோசமான சமுதாயத்துல நாங்க வாழ்றோம். இன்றைக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி ஒருத்தவங்க சிக்கி இருக்கிறாங்க. ஒரு மாணவியா பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிக்கூடம் போற மாணவி. இன்றைக்கு இது உங்களுக்கு செய்தியா இருக்கலாம், ஆனா நீங்க இதை அசட்டையா எடுத்தீங்கடா நாளைக்கு உங்களோட வீட்டை கூட நடக்கலாம். நேற்றைய முன்தினம் தான் கதைச்சிருந்து நான் பள்ளிக்கூடம் போற ஐந்து மாணவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. ஏன்? கஞ்சா வச்சிருந்தாங்க. நான் அடிக்கடி சொல்றேன், உண்மையா என்னைய விட பெரிய பெரிய யூடியூபர்ஸ், பெரிய பெரிய டிவி சேனல் இவங்களெல்லாம் இதை கதைக்கணும். ஏன் கதைக்கணும்? மக்களுக்கு இது தெரியணும். தெரிஞ்சாதான் இது போல நடக்குதா, பள்ளிக்கூடம் போற சில பெண்கள், மாணவிகள், தங்கச்சிமார்களும் இதை பாவிக்கிறாங்களா, இது போல தெரிஞ்சாதானே மக்களுக்கு விழிப்புணர்வு வரும். ஆனா யாருமே இதை பெருசா கதைக்கிறாங்களே இல்லையே, ஏன் இதை சொல்றாங்க இல்லைன்னு எனக்குண்டா புரிய மாட்டேங்குது. நடந்த விஷயத்துக்கு நான் உங்களுக்கு வாரேன். இந்த பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி உடுப்பு கேட்டோ, சாப்பாடு கேட்டோ, இல்லைண்டா ஏதாவது பொருள் கேட்டோ அடம்பிடிக்க இல்லை. பெற்றோர்கள்ட்ட முக்கியமான ஒன்று இல்லாம இருக்க அவங்களால முடியல. என்ன தெரியுமா? ஐஸ்ன்ற போதைப் பொருள். ஐஸ்ன்றதை தொட்டா அதோட வாழ்க்கை நாசம்தான். அவங்களால சரியா சிந்திக்க முடியாது, அவங்களால கல்வி கற்க முடியாது. சில நாட்களா ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இந்த மாணவியினுடைய நடத்தையில ஒரு சந்தேகம் கொண்டு வந்திருக்கு. ஆனா இவங்களுக்கு எப்ப தெரியுமா சந்தேகம் வந்திருக்கு? காலம் கடந்து போயிருச்சு. யோசிச்சு பாருங்க, எப்படி ஒரு மோசமான சமுதாயம் உண்டு. என்ன நடந்திருக்குண்டா, நீங்களும் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு செய்தியா கேட்காம நல்லா முழுமையா என்ன நடந்திருக்குன்னு கேட்டு போட்டு உங்களோட பிள்ளைகளை செல்லக்குட்டி அம்முக்குட்டி என்றெல்லாம் வந்து கதைக்கிறதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். டியூஷனுக்கு போறாங்கண்டா உண்மையா டியூஷனுக்கு போறாங்களா, வீட்டை வராங்களா கண்காணிக்கணும். ஏதாவது ப்ரோக்ராம் ஃப்ரெண்ட்ஸ் மாரோட அங்க போறேன் இங்க போறேன்னு அதெல்லாம் சொன்னா போகட்டும், முழு சுதந்திரமும் விடுங்க. ஆனா அவங்களோட செயற்பாடுகள் ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட கடுமையா நீங்க கண்காணிக்கணும், அதை என்னன்றதை பார்க்கணும். நீங்க என்னுடைய மகள் தானே, தங்கமான மகள், செல்லமான மகள், என்னுடைய மகள் வந்து தவறு செய்ய மாட்டாங்க, இது போலலாம் நினைச்சிடாதீங்க. ஏன்னா மகள் மகள் என்று சொல்றேன்டா கூடுதலா மாணவர்கள் பொடியன்மார்கள் இது பாவிக்கிறாங்கன்றது அப்பட்டமா தெரியும். ஆனா பெண்களும் பள்ளிக்கூடம் போற மாணவிகளும் பாவிக்கிறாங்களா என்று நீங்க சந்தேகப்படலாம் தானே. அதனாலதான் நான் உங்களுக்கு ஆதாரத்தோடயே வந்து கதைக்கிறேன். நான் இப்ப இந்த பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி இன்றைக்கு சிக்கி இருக்கிறாங்க. இவங்களால ஐஸ்ன்ற போதைப் பொருள் இல்லாம இருக்க முடியல. இது இப்ப ஒரு கேள்வி ஒன்று வரும், என்னண்டா என்னண்டு இந்த மாணவியினுடைய கைக்கு ஐஸ்ன்ற போதைப் பொருள் வந்தது, இதை யார் கொடுத்தது, இந்த மாணவி எப்படி இதை பழகுனாங்க, இப்படி ஒரு கேள்வி ஒன்று வருமா வராதா? கட்டாயம் வரும். என்னண்டு இதை அவங்க பழகி இருக்கிறாங்கண்டா, இந்த தங்கச்சி ஒரு அழகான தங்கச்சி, நல்லா கல்வி கற்கக்கூடிய, நல்லா படிக்கிற ஒரு திறமையான மாணவியா. ஆனா இது கடுமையாயிட்டாங்க. இந்த தங்கச்சிக்கு ஒரு காதலன் இருக்குது. எப்படியோ ஒரு மோசமான ஒரு நபரை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த காதலன் ஒரு மோசமான நபர், அதாவது போதைப் பொருள் விற்கக்கூடிய, போதைப் பொருள் பாவிக்கக்கூடிய, போதைப் பொருளுக்கு அடிமையாகின நபர். அந்த காதலன் என்ன செஞ்சிருக்கானுண்டா, இந்த மாணவிட்டு உண்மையாகவே நீ என்னைய காதலிக்கிறாண்டா? இப்படி நிறைய விஷயங்களை எல்லாம் கேட்டா கதைச்சாலே நமக்கே என்னன்னு தான் இந்த தங்கச்சிமார்களுக்கு விருப்பம் வருதோ தெரியல. எப்படியோ அந்த மாணவன் ஒரு தடவை மட்டும் பாவிச்சு பாருண்டு பாவிக்க வச்சுட்டான். அந்த தங்கச்சியும் சில நாளைக்கு சில தடவை வந்து வேண்டாம் மட்டும் சொல்லியிருக்காங்களாம். ஆனா ஒரு தடவை இந்த ஐஸ்ன்றதை பாவிச்சோன்னு அதனுடைய அதனால என்ன அவங்களுக்கு கிடைக்குது, அதனால அவங்களுக்கு என்ன மாற்றம் வருதுன்றதை அதை தெரிஞ்சு கொண்டதன் பிற்பாடு அந்த மாணவி அதன் பிற்பாடு சொல்லவே தேவையில்லை, அவங்களாவே பாவிக்க தொடங்கிட்டாங்க. இன்றைக்கு இந்த மாணவியால படிக்க முடியாது, சாப்பிட முடியாது, சரியா சிந்திக்க முடியாது. அந்த மாணவியினுடைய தற்போதைய சூழ்நிலையை பார்த்தோன்னே அம்மா அப்பா அந்த அம்மா அப்பாவால எதுவுமே செய்ய முடியல, உடைஞ்சு போய் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒரு சந்தேகம் பாருது. எனக்கும் தெரிஞ்ச நிறைய தங்கச்சிமார்கள் சின்ன சின்ன வயசுல படிக்கிற பிள்ளைகள், படிச்சு முடிஞ்ச பிள்ளைகள் பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருப்பாங்க, நல்லா படிச்சும் இருக்கிறாங்க. பன்னெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, ஏன் பல்கலைக்கழகம் போய் வந்த மாணவிகள் கூட சில பேர் மோசமான இந்த கடுக்கான் குத்தி போதைப் பொருள் பாவிக்கிறவங்க, போதைப் பொருள் விற்கிறவங்க வேலைக்கே போக மாட்டாங்க. அந்த க மூளைக்கு மூளை சந்தியில எல்லாம் மோ பார்க்கறதுக்கே, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்டா, மோசமான நபர்கள் என்னத்தை சொல்ல வரேன்டா, அவங்களோட செயற்பாடுகள் சமுதாயத்துல ஒரு சமுதாயத்துல இருக்கிற ஆஹ் சீரழிக்க எல்லாரையுமே ஒரு தவறான பாதையில கொண்டு போகக்கூடிய மாதிரியான நபர்கள். அதாவது பார்க்கும் போதே தெரியும் அவங்க ஒரு மோசமான ஆட்கள். ஆனா இப்ப இருக்கிற அந்த சின்ன சில, எல்லாரையும் சொல்ல முடியாது, சில பெண்களுக்கு சில தங்கச்சிமார்களுக்கு அது போல ஆண்களை தான் அவங்க விருப்பப்படுறாங்க. சரி, விருப்பப்படுறீங்க, உங்களோட சுதந்திரம், விருப்பப்பட்டு திருமணம் பண்றாங்க. திருமணம் பண்ணி மூன்று மாதம் கூட இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. மூன்று மாதத்துக்கு பிற்பாடு என்ன சொல்றாங்க? சரியா வேலைக்கு போறேர் இல்ல, சாப்பாடு தாரேர் இல்ல, அடிக்கிறேர், உதைக்கிறேர், மோசமான விஷயங்களை சொல்றாங்க. நீங்க அது போல நபரை தெரிவு செய்தா அது போலதானே செய்வாங்க. அவங்க போதைப் பொருள் பாவிச்சா என்னண்டு உங்களுக்கு அடிக்காம இருப்பாங்க, உதைக்காம இருப்பாங்க, என்னண்டு வேலைக்கு போவாங்க, காவல்துறைக்கு பயந்து பயந்து தெரியணும், குளிக்க மாட்டாங்க, சரியா வந்து அவங்களுக்கான சத்தான சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. அப்ப நீங்க தான் தவறான நபரை தெரிவு செய்யறீங்க. தவறான நபரை தெரிவு செய்துட்டு நீங்களே தயத்தா தயத்தாண்டு குதிச்சா சரியா வருமா? எனக்கு ஒரு சந்தேகம் என்னண்டு, இந்த பெண்கள் நல்லா படிக்கிறாங்க, பார்க்க அழகா இருக்கிறாங்க, நல்ல நபர்களை திருமணம் பண்ணலாம். நல்ல நபர்கள் நான் என்னத்தை சொல்ல வரேன்டா, இந்த மாதிரியான போதைப் பொருளுக்கு அடிமையாகாம போதைப் பொருள் விற்பனை செய்யாத சிறந்த கல்வி கற்ற நல்ல தொழில் செய்யற வாழ்க்கையில நல்ல அன்பாவும் பண்பாவும் இருக்கிற நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களை எல்லாம் தெரிவே செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு குழியில போய் தான் விழுவாங்க. யோசிச்சு பாருங்க, பார்க்கும்போது நமக்கும் ஒரு கவலை தான் வருது. அதனால பெற்றோர்களே, கடுமையா உங்களோட பிள்ளைகளை நீங்க கண்காணிக்கணும். எவ்வளவுதான் உங்களோட பிள்ளைகள் மேல எவ்வளவுதான் நம்பிக்கை, அன்பு, பாசம் எல்லாம் இருந்தாலும் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நல்லா அன்பு செய்யுங்க, பாசம் காட்டுங்க, நல்லா சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்லா எல்லாமே வந்து சுதந்திரம் கொடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா சில சில விஷயங்களை நீங்க கவனிக்கணும். அதாவது உங்களோட அதிகமாக கதைக்காம ரூம் உள்ளுக்கே தனியா இருக்கிறாங்களா இல்லையுண்டா பொய், அதிகமான பொய் சொல்ல தொடங்குறாங்களா? உங்களோட அதிகமாக கோபப்படுறாங்களா? தவறான தொலைபேசி அழைப்புகள் வருதா? கூடுதலா எந்த நேரமும் வந்து தொலைபேசியில வந்து யாரோடையாவது ஒளிஞ்சொளிஞ்சு கதைக்கிறாங்களா? இதெல்லாம் வந்து நீங்க பார்க்கணும். என்னென்றால் உங்களோட பிள்ளைகள் தவறான பாதையில போறதுக்கான அறிகுறிகள். சில நேரத்துக்கு வந்து அதிகமாக குளிக்க மாட்டாங்க, பல் பல்லு விளக்க மாட்டாங்க, ஒரு பாசம் இல்லாம இருப்பாங்க. சில நேரத்துக்கு வந்து கோவில்களுக்கு சர்ச்சுகளுக்கெல்லாம் வந்து வரமாட்டாங்க. ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ தொடங்குவாங்க. பாடசாலைக்கு போறதுக்கு கள்ளம் அடிப்பாங்க, படிக்க மாட்டாங்க. இப்படி சில விஷயங்கள்ல சில சில மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் வந்தாலே நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இல்லை ஏதோ அவங்க படிக்கிற ப்ரெஷர் அது இதெல்லாம் நினைக்கக்கூடாது. ஏன் நான் சொல்றேன்டா, இந்த போதைப் பொருள் சமுதாயம் உள்ளுக்கு நிறைய ஊடுருவிட்டு இதை வந்து ஜனாதிபதியில யார் நினைச்சாலும் கட்டுப்படுத்துறதுன்றது ஒரு லேசான விஷயம் இல்லை. அதனால இவ்வளவு நாளும் தெரியாம இருந்தது, இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வெளியே தெரிய வருது. அதனால நீங்க உங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கணும், உங்களோட பிள்ளைகளை காப்பாற்றணும்டா நீங்க தான் முயற்சி செய்யணும். உங்களோட கையில தான் உங்களோட பிள்ளைகளினுடைய எதிர்காலம், பிள்ளைகளினுடைய ஒரு சிறந்த வாழ்க்கை எல்லாமே உங்களோட கையில தான் இருக்குது. நீங்க அன்பு, பாசம், நேசம், செல்லக்குட்டி அம்முக்குட்டின்லாம் கதைச்சி சீரழிச்சு கதைங்க வேணாம்னு சொல்லல, அதை நான் வேணாம்ன்றெல்லாம் சொல்ல போறதில்ல. ஆனா என்ன சொல்ல வாரேன்டா, நீங்க உங்களோட பிள்ளைகள் வந்து உங்களை ஏமாத்துற அளவுக்கு ஒரு ஏமாளியாக இருந்துடாதீங்க. ஏமாத்துனா விஷயம் என்னடா, அவங்க தான் சீரழிய போறாங்க. ஆனா உங்களோட பிள்ளைகள் ஒரு மோசமான சூழ்நிலையில பார்க்கும்போது உங்களால வந்து அதை ஜீரணிக்க முடியுமா? தாங்க முடியுமா? தாங்க இயலாது. சரியா நீங்க கஷ்டப்படுவீங்க, மன வருத்தப்படுவீங்க. இப்ப இந்த சம்பவம், இந்த மாணவி எங்க சிக்கி இருக்கிறாங்கடா, இந்த மாணவியினுடைய பாடசாலை விபரம், பெயர் விபரம், அதிகமான விவரங்களை நான் சொல்ல முடியாது. சொன்னா அது என்னால ஒரு தவறான முடிவுக்கு அந்த மாணவி போகலாம். அதனால மாவத்தகம போலீஸ் அதிகாரி இந்த விஷயத்தை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல நிறைய விஷயங்கள் நான் சொல்லாத ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இதுல இருக்குது. அதெல்லாம் சொன்னேன்னு வைங்களேன், உண்மையாகவே நீங்களாம் இன்னும் இது உண்மையா இலங்கை நாடா, இது எங்கட நாட்டுல தான் நடக்குதா என்று நீங்க யோசிப்பீங்க. இப்ப நான் சில விஷயங்கள் வந்து மிக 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 சென்சிட்டிவா சில விஷய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக சில விஷயங்கள் கதைக்கிறதுக்கு இந்த யூடியூப்லாம் அனுமதிக்காது. அதனால சில விஷயங்கள் அதே மாதிரி சமுதாயத்துக்கு விழிப்புணர்வாக கதைக்கணுன்றதுக்காக நிறைய விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கதைக்கவும் இயலாது. அதனால இந்த விஷயத்தை எவ்வளவு சுருக்கமாக எவ்வளவு இதுல கதைக்கக்கூடாத விஷயங்களை அகற்றணுமோ அகற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால உங்களோட பிள்ளைகளை காப்பாற்றி கொள்ளுங்க, அதை தான் சொல்ல முடியும். நன்றி.